புருஷன் மொத்தம் ரெண்டு விதம்.
ஏய், ஏன்டா இப்படி
வாயில வசம்ப வச்சு தேய்க்க.
வச்சிருக்க? ஏய், எனக்கு நீ என்ன பண்ணுவே எனக்கு தெரியாது. பத்து மணிக்கெல்லாம் எனக்கு கையில காசு வந்தாகணும். நீ கையில கூட நீ என் முகத்தை பத்தி கூட தர வேண்டாம், எனக்கு அக்கௌண்ட்ல காசை போட்டு விட்டுரு சொல்லிட்டு நான் போன வை. டேய் சரி, அந்த கிளாஸோட விலை என்ன தெரியுமா உனக்கு? கிளாஸோட விலை என்ன தெரியுமா? அதெல்லாம் உனக்கு என்ன தெரியுமா உனக்கு?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
கிளாஸ் நெளிச்சு வச்சுட்டேன். நூத்தி நாற்பது ரூபா அந்த கிளாஸோட விலை. டைல் பாரு, ஒரு டைல மாத்துறனாக்கு வேலைக்காரனை கூப்பிட்டோம்னாக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு எடுத்து வச்சுட்டு போயிருவேன்.
இந்த பாருங்க, நீங்க அதட்டுல அதட்டுல கையை ஓட மாட்டேங்குது, கால் ஓட மாட்டேங்குது. சும்மா இருபத்தி நாலு மணி நேரம் பேய் வீட்டுல குடி இருக்கிற மாதிரி இருக்கு.
யாரை பத்தி பேய் இருக்கிற? யார பேய்க்கிற? உங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்தா உனக்கு அந்த வழி தெரிஞ்சிருக்கும். இல்ல நீ வேலைக்கு போயிருந்தா உனக்கு வழி தெரிஞ்சிருக்கும். நான் இல்ல இங்க வேர்வை சுத்தி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கிளாஸோட விலை தெரியுமா உனக்கு? உனக்கெல்லாம் எங்க தெரிய போகுது? நூத்தி நாற்பது ரூபா போச்சு.
வட போச்சே.
அட எரும மாடு, நூத்தி நாற்பது ரூபா கிளாஸுக்கு கவலைப்பட்டு நாற்பதனாயிரம் ரூபா போன போட்டு உடைச்சிட்டு போகுது. இது இருக்கிற அறிவுக்கு நம்மள அறிவு இல்லைன்னு வேற திட்டிக்குது. ஐயோ, இதோடலாம் குடும்பம் நடத்தணும்னு இந்த கடவுள் இந்த குடும்பத்துல எனக்கு எழுதி வச்சிருக்கிறாரே.
ஏய், இந்தா கரண்ட் பில் கட்டிரு, இந்த பால் கரெக்டா கொடுத்துரு.
என்னங்க? ஏங்க, நான் உங்கள்கிட்ட போன மாசமே ஒரு இருநூறு ரூபா கேட்டேன்.
இருநூறு ரூபாயா? எதுக்கு இருநூறு ரூபா உனக்கு?
என்னங்க, போன மாசமே சொன்னேன்ல, கொஞ்சம் தேவைகள் இருக்கு, எல்லாத்துக்கும் உங்கள்கிட்ட ஓடிக்கிட்டு இருக்க முடியல. ஒரு இருநூறு ரூபா இருந்தா தாங்க, நான் என்னோட
ஏய், வீட்டுக்கு பாலுல இருந்து ஏ டு இசட் எல்லாத்தையும் வாங்கி போடுறேன். உப்புல இருந்து கற்பூரம் வரைக்கும் எல்லாத்தையும் வாங்கி போட்டுறேன். வீட்டுல வாங்கி போட்டுறல, உனக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் செஞ்சு கொடுத்துறேன்ல, அப்புறம் எதுக்கு உனக்கு காசு?
ஏங்க, மத்தியான நேரத்துல இந்த கொய்யாப்பழம் வித்துக்கிட்டு வருது, ஐஸ் வித்துக்கிட்டு வருது. இந்த நேரத்துல நான் காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? பிள்ளைங்க கேட்கும் போது பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், இல்ல எனக்கே ஒண்ணு வாங்கி திங்கணும்னா தோணும்ல. உங்களுக்கு கொடுத்தா தானே நான் வாங்க முடியும்.
உனக்கு தோணவும் வேண்டாம், நீ திங்கவும் வேண்டாம். என்கிட்ட காசு இல்ல, போ, சொன்னதை மட்டும் செய், சரியா?
பேயில போவான், பேயில போவான், மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.
இருநூறு ரூபா மாச செலவுக்கு கேட்கறேன், கொடுக்க அப்படி யோசிக்கிறார் மனுஷன்.
என்னம்மா சும்மா சும்மா போன் போட்டுருக்கீங்க, ஏதாச்சும் பேச விடுறீங்களா?
செலவு காசு இல்லை, ஒரு ஆயிரம் ரூபா இருந்தா போட்டு விடேன்.
நேத்தனமா ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டேன்.
போட்டு விட்டேன்.
ஆ,
அந்த காசை உன் தங்கச்சிட்ட கொடுத்துட்டேன்.
அந்த பிள்ளைக்கு நானும் ஆயிரம் ரூபாய் போட்டு விட்டேன்ல.
சும்மா கணக்கு கேட்காம போட்டு விட்றா.
ஆ சரி சரி, ஆயிரம் ரூபாய் போட்டு விடுறேன். சரி, என்ன பாக்குற? நான் உழைக்கிறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் யாருக்கு வேணாலும் கொடுப்பேன்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரியா? அது என்னுடைய விருப்பம். வீட்டுல உட்காந்துக்கிட்டு திங்கிறீல, அதை மட்டும் பாரு.
திங்கும் போது உட்காந்துதான் திம்பாங்க, நின்னுக்கிட்டா திம்பாங்க. திங்கிறேன் உட்காந்து திங்கிறேன் உட்காந்து திங்கிறேன் உட்காந்து திங்கிறேன். நாளையில இருந்து வேணா திங்கும் போது நின்னுக்கிட்டு திங்கிறேன்.
A few moments later.
ஏய், என்ன படுக்க வந்துட்ட?
ஏங்க வேற யாரும் வர்றாங்களா?
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காது. குடிக்க தண்ணி கொண்டு வந்து சொம்புல வைக்கிட்டு போய் எங்க அது?
இல்ல, டெய்லி தண்ணி எடுத்தாந்து வச்சு சும்மா தானே வெளியில ஊத்தி எறிகிறோம். அதான் இன்னைக்கு எடுக்க வேண்டாமேன்னு நினைச்சேன்.
அதை நீ தான் முடிவு பண்ணணுமா?
இந்த பாடி சோடாவை அப்படியே பேக் பண்ணி வெளியில பாஸ் பண்ணுங்க.
கொப்பை வீட்டுல இருந்த தண்ணி கொண்டு வர தண்ணி வெறி நான் கட்டிக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன் தண்ணியை கூட எங்க அப்பா வீட்டுல இருந்தே கொண்டு வரணுமா?
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இருக்காது. தண்ணி எடுத்துட்டு வா. குடிக்கிறேன் குடிக்கிறேன், அது என்னோட விருப்பம்.
ம்
தண்ணி கொண்டு வந்து வைக்கணும்னா தலைமாட்டுல தண்ணி இருக்கணும்.
ம் நைட்டு ஃபுல்லா தூங்குறதுல தண்ணி எந்திரிச்சு எந்திரிச்சுதான் குடிக்கிறது. தண்ணியே குடிக்கிறது இல்லை. ஆனா தண்ணியை கொண்டுக்கிட்டு வா தண்ணியை கொண்டுக்கிட்டு வான்னு பாடா படுத்தி டெய்லி கொண்டாந்து கொண்டாந்து வச்சு காலையில எந்திரிச்சு ஊத்தி எறிய வேண்டியது இருக்கு. கா தண்ணி காய வச்ச கேஸுக்கு கேடு, கொண்டாந்து வைக்கிற தண்ணிக்கு கேடு, எல்லாத்துக்கும் கேடு. இதை எடுத்துக்கிட்டு வந்து வைக்கிற எனக்கும் கேடு. இந்த ஆளுக்கு வாக்கப்பட்டதுல இருந்து நான் கேடா போயிட்டேன். கேடு கேடு சன்ன கேடா போனேன். இவரோட சேர்ந்து ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட இவர்கிட்ட பொழுதனைக்கு உட்காந்து திங்கிறேன் உட்காந்து திங்கிறேங்கிற பேரே வாங்க மாட்டேன். ஒரு வேலைக்கு போகாதனால என்ன பேச்சு பேசுறாரு. வீட்டுல பாக்குற வேலையெல்லாம் வேலையா தெரியல போல. ஒரு நாளைக்கு நான் முடியலைன்னு படுத்துக்கிட்டாதே இவங்க நாறுவாங்க நாரி. இவர் சரி சோறு பொங்கி போட்டு துணியெல்லாம் துவைக்கிறதெல்லாம் என்னன்னு தெரியல. ஒரு வேலைக்கு ஒரு பொம்பளை வச்சா கூட மாசம் பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் கூட நான் பெற மாட்டேன்னா வீட்டுல இருக்கேன் வீட்டுல இருக்கேன் வீட்டுல இருக்கேன்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறார். ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லைங்க ஒண்ணு இல்ல. இந்தாங்க ப்ரஷ்.
வாய்க்குள்ளே விட்டுருவியா இப்படி?
நான் கொண்டு வர லேட் ஆயிடுச்சுன்னு அப்புறம் கத்துவீங்க பாருங்க. அதுக்கு தான் வேகமா ஓடியாந்தேன். ஏங்க என்னங்க ஒரு மாதிரி இருக்கிய?
தினம் ராத்திரி படுக்கும் போதெல்லாம் நல்லா கல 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 கலன்னு இருக்குது. விடிய காலையில எந்திரிச்சாலே உடம்பெல்லாம் வலிக்குதே. ஓ, என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே தெரியல. எல்லாம் அந்த கட்டில் தான் காரணம்.
கட்டில் இல்லையா, நீ கட்டுனவதே காரணம். பகலையில நீ படுத்துற பாட்டுக்கு ராத்திரில உனக்கு கொடுத்தாத்தான் எனக்கு திருப்தியா இருக்கு. இவர் போய் நல்லா தூங்கிட்டாரா? தூங்கிட்டாரு. நம்ம வேலையை நீ ஆரம்பிச்சிட வேண்டியதே. என்ன பாடு இப்படி தூக்கில வெளுத்துக்காதையா எனக்கு மனசாலும்.
அங்கிட்டு இங்கிட்டு உருளாம படுறி.
அமுகு டுமுகு அமால் டுமால்.